உங்களின் விருப்பம் போல் துணை அமைய தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். என்றென்றும் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். இந்த பிப்ரவரி மாதமே ஒரு பரபரப்போடு எதிர்பார்ப்போடு தொடங்கியிருக்குங்க. இந்த 1ஆம் தேதி புரிஞ்சிருப்பீங்க, அனைவரும் எதிர்பார்த்திருந்த பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதுல இருக்கக்கூடிய முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இன்னொரு பக்கம் Vijay புதிய பொறுப்பாளர்களை அறிவிச்சிருக்காரு. அவருடைய டார்கெட் திமுகவா அதிமுகவா? விஜயுடைய இந்த நகர்வுகளை திமுக எப்படி பாக்குறாங்க, அதிமுக எப்படி பாக்குறாங்க? முழுமையாக scan செஞ்சிருக்காரு mk stalin அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல உதயநிதி Stalin அவருக்கும் சில பல நெருக்கடிகள் கொடுக்குறாங்க அவர் தரப்புலையும் அப்படின்னு தகவல்கள் வருது. இன்னொரு பக்கம் உட்கட்சிக்கு சில பல வார்னிங்க கொடுத்திருக்காரு Edappadi அப்படின்னு, ஏன்னா அவரும் மீட்டிங் போட்டு பேசியிருக்காரு. சோ இந்த பரபரப்பான பின்னணிகளையும் இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Budget 2025 middle கிளாஸை குறிவைத்த Modi. எல்லோருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த, ஏன்னா நாங்க நிறைய கஷ்டத்துல இருக்கோம், இந்த நிதிநிலை அறிக்கையிலேயாவது ஏதாவது நன்மைகள் இருக்கா அப்படின்னு நம்முடைய இந்திய குடிமக்கள் எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அதற்கேற்பவே பிப்ரவரி 1ஆம் தேதி இன்றைக்கு சனிக்கிழமை இந்திய நாடாளுமன்றத்துல நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செஞ்சாங்க நிதியமைச்சரான திருமதி nirmala sitharaman அவர்கள். காலையில 11 மணிக்கு சரியா வந்து பட்ஜெட்டை வந்து தாக்கல் செய்ய தொடங்கினாங்க. பீகாருடைய பாரம்பரியமான சேலை, அந்த ஆடையை அவங்க அணிந்து வந்திருந்தாங்க. என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டு இருந்தது. குறிப்பா நடுத்தர மக்களை பொறுத்த வரைக்கும், என்னப்பா வருமான வரி எங்களுக்கு ஒரு பெரிய இம்சை கொடுத்துட்டு இருக்க ஆண்டுதோறும் அப்படின்னு அவங்களுடைய புலம்பல் சத்தங்கள் அதிகமா இருந்தது இல்லையா? அவங்களுடைய புலம்பல்களை கொஞ்சம் ஆசுவாசப்படுத்துற மாதிரியான அறிவிப்பு இன்றைக்கு வெளியானது. அதாவது முன்பு 7 லட்சம் வரை வரி அப்படின்னு இருந்தது இல்லையா, தற்போது 12 லட்சம் ரூபாய் வரை ஆண்டுதோறும் வருமானம் இருந்தா வருமான வரி இல்லை அப்படின்னு அந்த முக்கியமான அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஆஹா அப்படின்னு middle class கொண்டாடி கொண்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கூடுதலாக 75,000 ரூபாய் வரை கழிவு கிடைக்கும். ஆக மொத்தத்துல 12.75 லட்சம் ரூபாய் வரை வருமான வரி கிடையாது அப்படிங்கிறது ஒரு மகிழ்ச்சியான எங்களுக்கான அறிவிப்பு பிரதமர் திரு நரேந்திர Modi கொடுத்திருக்காரு அவங்களுடைய அரசு அப்படின்னு கொண்டாடுறாங்க middle class மக்கள்ங்க. முக்கியமா இதன் மூலமாக பணப்புழக்கம் அதிகமாகும், மக்கள் அதெல்லாம் எடுத்து செலவு பண்ணவும் தொடங்குவாங்க அப்படின்னு தெரிவிக்கிறாங்க பொருளாதார வல்லுநர்கள். அதன் மூலமாக அந்த பணவீக்கம்லாம் இல்லாம இன்னும் வளர்ச்சி சார்ந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பாசிட்டிவாக தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா, இளைஞர்கள் முன்னேற்றம், வறுமை ஒழிப்பு, உணவு உத்தரவாதம் உள்ளிட்ட 10 அம்சங்களை அடிப்படையாக வைத்துதான் இந்த நிதிநிலையையும் அறிக்கையும் தாக்கல் செஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல வளர்ச்சி தான் எங்களுடைய ஒரே நோக்கம் அப்படின்னு பிரதமர் திரு நரேந்திர Modi, பாஜக அரசாங்கம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் வளர்ச்சிக்கு முக்கியமானது இளைஞர்களுக்கான, இளைய சமூகத்தினருக்கான அந்த வேலை வாய்ப்பு, அது சம்பந்தமான எந்த பெரிய பாசிட்டிவான விஷயமும் முன்னகர்வும் இல்லை. பெண்கள் முன்னேற்றம், அதுலயும் கூட பல்வேறு திட்டங்கள் எதுவுமே இல்லை. 2 திட்டங்களை தான் அவங்க வந்து முன் வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா திருக்குறள்லாம் இந்த முறையும் வாசிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இது சென்ட்ரல் பட்ஜெட்டா இல்ல பீகார் பட்ஜெட்டா அப்படின்லாம் கேள்விகள் வருதுங்க. அந்த அளவுக்கு பீகாருக்கு நிறைய சிறப்பு அம்சங்களை ஒதுக்கியிருக்காங்க. 5 முக்கியமான வாய்ப்புகளை பீகாருக்கு வந்துட்டு இந்த பட்ஜெட்ல ஒதுக்கிட்டு இருக்காங்க. சிலவற்றை மட்டும் நான் அப்படியே வாசிக்கிறேன். பீகார்ல இருக்கக்கூடிய மிதிலா பகுதியில 50,000 ஹெக்டேர் விவசாய நிலத்திற்கு உதவும் வகையில மேற்கு கோசி கால்வாய் திட்டம் நிறைவேற்றப்படும். நாட்டின் ஐஐடிகளை மேம்படுத்துவதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக பாட்னாவில் இருக்கக்கூடிய இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்துடைய திறன் விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுல 6500 மாணவர்களுக்கு இடமளிக்க 5 ஐஐடிகள்ல கூடுதல் உள்கட்டமைப்பு அதுவும் உருவாக்குவதும் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி பீகாருக்கு நிறைய சிறப்பு விஷயங்களை இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்காங்க. ஏன் இந்த மாதிரி பாஜக பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆண்டு இறுதியில பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் வருது. ஸோ அதை மையமிட்டு தான் இப்படிலாம் அவங்க பண்றாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் விமர்சிக்க தொடங்கியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான India கூட்டணியுடைய எம்பியான திரு தயாநிதி மாறன் 12 லட்சம் ரூபாய் வரை வருமான வரி இல்லை அப்படின்னு அவங்க தெரிவிச்சிருக்கிறது மிகப்பெரிய விளக்கை வந்து அவங்க கொடுத்திருக்காங்க. ஆனா அதன் பின்னர் 8 to 12 லட்சத்திற்கு 10% வரி உள்ளது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது குழப்பமடைய செய்து அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. Tamil Nadu மற்றும் தென்னிந்திய மாநிலங்களுக்கு எந்த ஒரு அறிவிப்பும் இதுல இடம் பெறவில்லை அப்படின்னு கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காங்க. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு அவங்களுடைய விமர்சனங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ மிடில் கிளாஸுகளை வசீகரிக்கக்கூடிய வகையில அவங்களுக்கு ஆதரவான சில விஷயங்களை மத்திய பாஜக முன்னெடுத்திருக்காங்க. இன்னொரு பக்கம் அடுத்தடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தல்களை கணக்கிட்டும் அந்த மாநிலங்களுக்கு கூடுதல் கவனத்தையும் செலுத்தியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பல காணொலிகள்ல பேசியது போலதான் ஒவ்வொரு மாநிலங்களிலும் பாஜகவுக்கான தனித்த எம்எல்ஏக்கள் இடம்பெறணும். மத்தியிலும் பலமான கட்சியாக இருக்கணும், மாநிலத்திலும் பலமான கட்சியாக இருக்கணும். எதிர்காலத்துல அது தங்களுடைய கொள்கைகளை, சித்தாந்தங்களை நேரடியாக சட்டமாக கொண்டு வர இது 2 அவைகள்லையும் ரொம்பவே உதவிகரமாக இருக்கும், மக்களவை, மாநிலங்களவை. ஸோ அதை கணக்கிட்டு தான் குறிப்பா உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாவுடைய அஜெண்டாவே அதுதான். அதை கணக்கிட்டு தான் தங்களுடைய நகர்வுகளை சமீப காலமாக வேகம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுல இந்த நிதிநிலை அறிக்கை இப்ப தாக்கல் செய்யப்பட்டது உள்ளிட்ட பலவற்றையும் நம்ம பொருத்தி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். Action start.
Plan 19 comma போட்ட Vijay, scan செய்த mk Stalin. இந்த மாதத்துடைய தொடக்கம் பட்ஜெட்டோடு தொடங்கியிருக்குன்னா போன மாதத்துடைய நிறைவுங்கிறது புது திட்டத்தோடு தொடங்கியிருக்குங்க. எங்களுக்கு தாங்க, எங்க தவெகவுக்கு தாங்க அப்படிங்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்துடைய நிர்வாகிகள். புரிஞ்சிருப்பீங்க. திரு Vijay பனையூர்ல நேற்றைக்கு ஜனவரி 31ஆம் தேதி புதிய பொறுப்பாளர்களை அறிவிச்சிருந்தார் தன்னுடைய கட்சிக்கான அதிகாரப்பூர்வமாக. அதாவது திரு ஆதவ் அர்ஜுனா விசிகாவிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருந்தாரு. தற்போது அவர் தாவேக்காவிலையும் இணைஞ்சிருக்காரு. அவருக்கு புதிய பொறுப்பாக தேர்தல் பிரசார மேலாண்மை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதே போல அதிமுகவில் இருந்த திரு CTR Nirmalkumar அவரும் தவெகவில் இணைஞ்சிருக்காரு. அப்புறம் திரு ஜெகதீஷ் உள்ளிட்ட திரு ராஜ்மோகன் உள்ளிட்ட பலருக்கும் பொறுப்புகள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அவங்களோட புகைப்படம்லாம் எடுத்துக்கிட்டாரு. 2026 நம் வசமாகும், தைரியமா களத்துல போயிட்டு வேலை பாருங்க அப்படின்னு எல்லோருக்கும் நம்பிக்கை கொடுத்து உற்சாகப்படுத்தி அனுப்பியிருக்காரு தவெகவுடைய தலைவரான திரு Vijay. இது மட்டும் இல்லாம முன்னதாகவே மாவட்ட செயலாளர்களும் தொடர்ந்து நியமிச்சுக்கிட்டே இருக்காங்க. சேலம், மதுரை அப்படின்னு பல்வேறு மாவட்டங்களுக்கும் பொறுப்புகள் போடப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மாவட்ட ரீதியாக கட்சி கட்டமைப்பை வலுப்படுத்துறாங்க, இன்னொரு பக்கம் மாநில அளவிலும் எல்லோருடைய கவனத்தையும் பெற்றவர்கள், பிரபலமானவர்கள், ஆக்டிவாக இருக்கக்கூடியவர்களை அந்த பொறுப்புக்கும் கொண்டு வந்திருக்காரு. சோ இரட்டை பாதையில ஒற்றை இலக்கை நோக்கி 2026 நோக்கி நாங்க தீயா வேலை பார்க்க தொடங்கியிருக்கோம் அப்படின்னு உற்சாகமாக தெரியப்படுத்துறாங்க தவெகவினர். இதுல முக்கியமா பார்த்தோம்னா விஜயுடைய அட்டாக் அப்படின்னு பார்த்தா நேரடியாகவே dmk வை நோக்கி தான் இருக்கு. ஏன்னா அவங்க தான் ஆளுங்கட்சியா இருக்காங்க. சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்றப்ப அவங்கள அட்டாக் செய்யறப்பதான் அந்த எதிர்ப்பு வாக்குகள் இந்த பக்கம் விழும் அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒண்ணு. ஸோ அந்த அரசியல் கணக்கோடு தான் dmk வை அட்டாக் பண்ற மாதிரி தன்னுடைய நகர்வுகளை தீவிரப்படுத்தி கொண்டிருக்காரு. ஏற்கனவே பரந்தூர் பயணிச்சிருந்தாரு. இந்த நிலையில தற்போது மாநில அளவிலான பொறுப்புகளும் போடப்பட்டிருக்கு. இதுல முக்கியமா 45 வயதுக்கு குறைவானவர்கள் தான் அதிக அளவுல இடம் பிடிச்சிருக்காங்க. எல்லோருமே யங்ஸ்டர்ஸ்ங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் 40+ ஒரு வகையில இளைஞர் தான். இளைஞரணி திமுகவை பார்த்தாலே புரிஞ்சிக்க முடியும். ஸோ யங்ஸ்டர்ஸை அதிக அளவுல பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஆக்டிவாக, வேகமாக, துடிப்பாக செயல்படுவாங்க. அதே நேரத்துல எந்த விதமான கெட்ட இமேஜ் அவங்களுக்கு இருக்க வாய்ப்புகள் இல்லை. இப்படியாக கணக்கிட்டு தான் தன்னுடைய நகர்வை தீவிரப்படுத்தியிருக்காரு திரு விஜய்ங்க. அதே நேரத்துல இதெல்லாம் புரிஞ்சிக்காமல்ல விஜயுடைய இந்த அறிவிப்பு உள்ளிட்ட அவங்களுடைய நகர்வுகளை, பனையூர் நகர்வுகளை உடனுக்குடன் உளவுத்துறை முதலமைச்சர் திரு mk Stalin அவங்களுடைய டீமுக்கு நோட் போட்டு அனுப்பிட்டு தான் இருந்தாங்க. கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ டோட்டல் விஜயுடைய நகர்வுகளை scan பண்ணியிருக்காரு சிஎம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதை ஒட்டி தான் திமுகவுக்குள்ளாரியும் நிறைய சீரமைப்புகள், மாற்றங்கள் வரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஏற்கனவே மாவட்டங்களுடைய எண்ணிக்கை 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்டம் அப்படிங்கிற அளவுல எண்ணிக்கை அதிகரிக்கலாம் அப்படின்லாம் சில ஆலோசனைகள் ஓடிக்கொண்டிருக்கு. இதுல முக்கியமா ஐவர் குழுவினர் சீனியர் அமைச்சர்கள் மற்றும் துணை முதலமைச்சரான திரு உதயநிதி Stalin இவங்களுடைய ஐவர் குழுவினர் அவங்க பல்வேறு அணிகள்கிட்டையும் பல ஆய்வுகள் நடத்தி அந்த ரிப்போர்ட்டையும் சிஎம் டேபிள்லையும் அவங்க சப்மிட் பண்ணியிருக்காங்க. இப்ப நிறைய இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டம் திமுக பக்கமும் வந்திருக்கு. ஏன்னா விஜயை சமாளிக்கணும், அதே நேரத்துல எதிர்ப்பு வாக்குகளை குறைக்கணும், இன்னொரு பக்கம் சீனியர்கள் பழைய ஆட்கள் இருந்தா அவங்க மேல நிறைய கரைகள் இருக்கலாம், ஊழல் குற்றச்சாட்டுல இருந்து பல்வேறு நெகட்டிவ் இமேஜ் இருக்கும். அதை குறைப்பதற்கான ஒரு வழியாகவும் இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கலாம். யங்ஸ்டர்ஸ் கொடுத்தோம்னா யாராவது வாக்கு கேட்க போனா கூட இல்லைங்க முன்ன இருந்தவங்க எப்படியோ, ஆனா நாங்க எல்லாருமே புதுசா உங்களுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு வாக்கு சேகரிப்புல ஈடுபட முடியும், அது Vijay போன்றவர்களையும் சமாளிக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆலோசனை திமுக குள்ளரையும் ஓடிக்கொண்டிருக்கு. முக்கியமா துணை முதலமைச்சர் அவர் தான் கட்சிக்குள்ளார இளைஞரணி செயலாளராகவும் இருக்காரு. சோ அவருக்கும் நிறைய நெருக்கடிகளை கொடுக்குறாங்க, யங்ஸ்டர்ஸ்க்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு. அந்த நெருக்கடியை அப்படியே செய்ய முடிய டேபிளுக்கும் அப்படியே மடை மாற்றி விட்டுருக்காங்க. ஸோ திமுக குள்ளாரையும் சில மாற்றங்கள் விரைவில் வரலாம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அறிவாலய சோர்சஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்கள்ல இருந்து இதை பகிர்ந்துக்கிறாங்க. டிவிகே move, Shock கொடுத்த Vijay, warning கொடுக்கும் Edappadi. திரு Vijay தன்னுடைய தவெகவுக்கான முக்கியமான பொறுப்பாளர்களை அறிவித்துக் கொண்டிருந்த அதே நேரத்துல பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக எதிர்க்கட்சி தலைவரும் அதனுடைய பொதுச் செயலாளருமான திரு Edappadi க பழனிசாமி அதே தினத்துல முக்கியமான சில நகர்வுகளை முன்னெடுத்தபடி இருந்தாருங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட சென்னை சுற்றுவட்டார மாவட்டங்கள் அவங்களுக்கான அந்த ஆலோசனை கூட்டத்தையும் நடத்தினாரு. அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முக்கியமான நிர்வாகிகள் உள்ளிட்டவர்களோடு இந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. ஆய்வு கூட்டம் எப்படி நடத்தலாம் சென்னை சுற்றுவட்டார மாவட்டங்களுக்கு அப்படிங்கறது ஒட்டி தான் இந்த ஆலோசனை கூட்டங்க. இதுலதான் சில முக்கியமான ஸ்டெப்ஸுகள் குறித்தும் பகிர்ந்திருக்காருங்க. முதன்மையாக ஆய்வு கூட்டங்கள், அதுல அதற்கான பார்வையாளர்களை நியமிச்சாரு சென்னை சுற்றுவட்டார மாவட்டங்களுக்கு. அங்க தேவையில்லாத சலசலப்புகள், சச்சரவுகள்லாம் ஏற்படக்கூடாது, குறைஞ்சபட்சவங்களை வச்சு கூட நீங்க நடத்துங்க, அவங்களுக்கு மட்டுமே பேச வாய்ப்பு கொடுக்க. ஏன்னா மீடியா ரொம்ப நம்மளை கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. உள்ள முந்தைய ஆய்வு கூட்டங்கள்ல வந்து நிறைய பிரச்சனைலாம் ஏற்பட்டது. அது வெளியிலையும் அதிமுகக்குள்ளார அடிதடி, கோஷ்டி பூசல் அப்படின்ட்டுலாம் பிரச்சனை வந்தது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இங்க எதுவும் ஏற்பட்டுறக்கூடாது. தலைநகர்ல மீடியா அதை உடனடியாக வெளியில செய்தியாக்கி அது நம்முடைய கட்சிக்கு டேமேஜ் ஆக, இமேஜுக்கு டேமேஜ் ஆகிடும், ஸோ கவனம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே நேரத்துல மிக முக்கியமான ஒன்றை பதிவு செஞ்சாரு. இனி மாற்றுக் கட்சியிலிருந்து அதிமுகவுல இணைபவர்களுக்கு, இங்க சேர்றவங்களுக்கு உடனடியாக முக்கியமான பதவி கொடுக்க கூடாது, அதுல சில கட்டுப்பாடுகள் இருக்கணும், அது சம்பந்தமாகவும் ஆலோசிப்போம் அப்படின்னு ஒரு செக் வச்சு பேசினாரு Edappadi. ஏன்னா பாஜகவுல இருந்து இங்க அதிமுகல வந்து சேர்ந்தாரு திரு நிர்மல் குமார். முக்கியமான பொறுப்பு இங்க அதிமுகவுல கொடுக்கப்பட்டது. டக்குன்னு இப்ப தவெக பக்கம் அவரு தாவிட்டாரு. இதை மனசுல வச்சுதான் மாற்றுக் கட்சியில இருந்து வருபவர்களுக்கு முக்கிய பதவி கொடுக்க கூடாது அப்படின்னு இந்த இடத்துல பதிவிட்டிருந்தாரு.
தாய் கழகத்துல இருக்கக்கூடியவர்கள் அதிமுகவில் பாரம்பரியமா இருக்கிறவங்களுக்கு அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்கணும். அது நம்முடைய சொந்தங்களை வேர்களை பாதுகாத்தது போல அவங்களுக்கு மதிப்பு கொடுத்தது போல இருக்கும் அப்படின்னு சில விஷயம் அவங்க யோசிச்சிருக்காங்க. அடுத்து பாஜக நோ கூட்டணி அப்படின்னு அறிவிச்சாச்சு. திமுக மட்டுமே டார்கெட் பண்ணாம பாஜகவையும் அவ்வப்போது நம்ம டார்கெட் பண்ணணும். அதுதான் இங்க Tamil Nadu சட்டமன்ற தேர்தலில் நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா சமீப காலமாக பாஜகவோடு நெருக்கம், அவங்க மறுபடியும் கூட்டணி சேர போறாங்க அப்படின்லாம் ஒரு டாக் வருது இல்லையா? இதை உடைக்கிற மாதிரியான வேலைகள்லையும் ஈடுபடணும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இப்ப கூட ஒரு உதாரணமா அதிமுகவினர் தெரிவிக்கிறாங்க ராராக்கள். 2025 இந்த பட்ஜெட் தாக்கல் செஞ்சதை ஒட்டி திரு Edappadi வந்து பேசியிருக்காரு. பீகார்ல விரைவில் தேர்தல் வருவதால அந்த மாநிலத்துக்கு மட்டும் கூடுதலான வளர்ச்சி திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறதால இதை மத்திய நிதிநிலை அறிக்கை அப்படின்னு சொல்றதை விட பீகார் மாநில வரவு செலவு நிதிநிலை அறிக்கையாகத்தான் இது இருக்குங்க. அப்புறம் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ரயில்வே திட்டங்கள் மற்றும் கோவை மதுரைக்கான மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு எந்த விதமான அறிவிப்பும் இல்லாதது Tamil Nadu த்திற்கு ஏமாற்றம் கொடுக்கிறது அப்படின்னும் Edappadi அழுத்தமா பதிவு செஞ்சிருக்காருங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல ஸ்கோர் செய்யவும் தவறல அப்படின்னு ரத்தத்தின் ரத்தங்கள்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேகம் எல்லாமே Vijay உடைய நகர்வும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. ஏன்னா இளைஞர்களை அவங்க டார்கெட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம dmk கூட்டணியை மட்டும் இல்லாம அதிமுகவுல இருந்தும் ஆட்களை தூக்கியிருக்காங்க இல்லையா? அது அதிமுகவுக்கும் ஒரு வகையில சேதாரத்தை விளைவிக்கக்கூடியதா இருக்கு. அதனால சொந்த கட்சியை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும், இன்னும் மக்களுக்காக இறங்கி களத்துல வேலை பார்க்கணும். பிரதான எதிர்கட்சியாக மக்களுடைய ஆதரவை பெருக்கி கொண்டா, போராடெல்லாம் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டம் சேர்ந்தா பிரதான எதிர்கட்சியை நோக்கி தேர்தல் நேரத்துல இப்படியான புதிய கட்சிகள் கூட்டணிக்காக வரலாம். பிரதான எதிர்கட்சியுடைய தயவு இந்த புதிய கட்சிகளுக்கு தான் தேவை. ஸோ நம்முடைய பலத்தை பெருக்கிக் கொள்ளணும், அதற்காக தீயா வேலை பார்க்கணும் அப்படின்னு உட்கட்சிக்கும் சில பல வார்னிங்கும் கொடுத்திருக்காரு எங்களுடைய பொதுச் செயலாளர் Edappadi அப்படிங்கிறாங்க அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய அதிமுகவுடைய சில மாஜிக்கள். ஆக மொத்தத்துல ஒவ்வொருத்தரும் புதிய புதிய கணக்குகளோடு தான் இந்த புதிய மாதத்தையும் தொடங்கியிருக்காங்க. இந்த மாதத்துடைய நாட்கள் குறைவா இருக்கலாம், ஆனா இந்த கட்சிகளுடைய வேகம் குறைவில்லை அப்படிங்கிறாங்க. பார்ப்போம் யாரு மக்களுடைய மனசை வெல்ல போறாங்கன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
திருமணம் எனும் இனிய சங்கமம். உங்களுக்கு ஏற்ற ஒரு பார்ட்னரை தேர்வு செய்ய சரியான இடம் Tamil Matrimony ஆப். தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ். இன்றே டவுன்லோட் செய்யுங்கள். விருப்பமான துணையை தேர்ந்தெடுங்கள்.